சற்றுமுன் மும்பை அணி வீரர் கார் விபத்தில் மரணமாயிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி சோசியல் மீடியாவில் ஹிந்தி ஊடகங்களில் வைரலாக போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லாங்க. அதற்கு காரணம் என்னென்னா முழுக்க முழுக்க டிப்ரெஷன் என்றே சொல்லலாம். மும்பை டீம் தான் இவரோட கெரியரை வந்துட்டு அழித்து விட்டார்கள் என்றே சொல்லாங்க. இவரை வந்துட்டு நம்ம இந்தியன் பிளேயர் தான், எதிர்கால அதாவது நெக்ஸ்ட் virat kohli ன்னு போற்றப்பட்டவர். ஓகேவா? அதாவது அண்டர் 19 கேப்டனாக இருந்திருக்காரு. virat kohli எப்படி கேப்டனாக இருந்து அண்டர் 19ல் வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தாரோ அதுக்கடுத்த கட்டத்தில் இவர் வந்தார். ஓகேவா? உங்கள் அனைவருக்குமே தெரியுங்க, இவர் டெல்லி டீம் கேப்டனாக இருந்திருக்காருங்க unmukt Singh. ஓகேவா? வேற லெவலில் ப்ளே பண்ணார். அடுத்த virat kohli இவர் தாயா இந்திய டீம் ஆள போறாரியா, இவர் தான் இந்திய டீமோட எதிர்கால கேப்டனு, அப்படி இப்படி இப்படி அப்படின்னு அந்த காலகட்டங்களில் பேசப்பட்டது. அந்த காலகட்டங்கள்னால் அந்த காலகட்டங்கள் இல்லைங்க, ஏறத்தாழ ஒரு 2009-10 அந்த இயரில். ஓகேவா? செம்மையாக விளையாடுவார், சிக்ஸர், பவர் ஹிட்டிங்கு, செம்ம பவுண்டரி. virat kohli எப்படி விளையாடுறாரோ அந்த மாதிரி விளையாடுவாருங்க. செம்ம foot work batsman, under 19 captain. இவர் தான் அந்த வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுக்க ஒரு மிகப்பெரிய காரணம். காம் கம்போஸாக இருப்பார். Virat kohli யே சொல்லியிருக்காரு, என்னைய மிஞ்சிருவாயா அப்படின்னு. இப்போ எப்படி சுபன்கில் வந்தார் அந்த அண்டர் 19லேருந்து, அந்த மாதிரி அவர் இருந்தாருங்க. அவரை போட்டி போட்டு எடுத்தாங்க அந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு IPL டீமும். மும்பை டீமே எடுத்தாங்கன்னா பாருங்கள், அவரை வந்துட்டு எப்படியாவது எடுத்துறேன்னு அன்னை காலகட்டங்களில் மிகப்பெரிய மணி கொடுத்து unmukt Singh எடுத்தாங்க. ஏகப்பட்ட கிராக்கிங்க. பட்டு இவர் என்ன பண்ணிட்டார்னா மும்பை டீமில் விளையாண்டுக்கிட்டு இருந்தாருங்க. மும்பை டீமில் சரியாக விளையாடலை. ஓகேவா? அந்த காலகட்டங்களில் வந்துட்டு எம்ஐ நிர்வாகம் அண்ட் எம்ஐ ஓனர் வந்துட்டு இவரை மான கேவலமாக திட்டியிருக்காங்க. அந்த சமயம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், unmukt Singh வந்துட்டு ஒரு விபரீத முடிவு எடுத்தார். இவங்க வந்துட்டு இப்படி மானபங்கமாக திட்டினதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை டீம்லேருந்து நான் விலகிறேன், எனக்கு மணி மேட்ரே கிடையாதுன்னு சொல்லிட்டு விலகிட்டார் அதிரடியாக. எனக்கு வந்துட்டு செல்ஃப் தாண்டா முக்கியம், காசு நீங்கள் கொடுத்ததுனால உங்களுக்கு வந்துட்டு நாய் மாதிரி நான் கேட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு விலகிட்டாருங்க. இது அவரோட முன்கோபம் தான் வாழ்க்கையவே முடிச்சிருச்சு என்றே சொல்லலாம். அதாவது அம்பானியை வந்துட்டு பாய்க்கலாமாங்க, அம்பானி டீமாக அவர் என்ன பண்ணுவார் உங்களுக்கே தெரியும். மறைமுகமாக இவரோட cricket கெரியரையே அழிச்சிட்டாரு. அதாவது இவர் வந்துட்டு டெல்லி டீம் கிட்டே கேட்டிருக்காரு, இந்த மாதிரி மும்பை டீமில் விளையாட பிடிக்கல, அடுத்த வருடம் மெகா ஆக்ஷனோ மினி ஆக்ஷனோ வரும், என்னை வந்துட்டு நீங்கள் எடுப்பீங்களா அப்படின்னு. ஏன்னா டெல்லி டீம் கேப்டனாக இருந்திருக்காரு. அவங்களும் தாராளமாக ஓகே சொல்லியிருக்காங்க. சேம் டைம் அதர் அன்றைய காலகட்டங்களில் அதர் IPL டீமும் இவரை எடுக்கிறதா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த மினி ஆக்ஷன் வந்த பிறகு எம்ஐ நிர்வாகம், அதாவது அம்பானி வந்துட்டு இவனை எடுக்கக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த டீம் கிட்ட பார்த்தீங்கன்னா பிசிஐ கிட்ட விலை பேசிட்டாரு. எங்களை மரியாதை இல்லாமல் பேசிட்டு போயிட்டான், இவனோட வாழ்க்கை அழியணும்னு சொல்லிட்டு எம்ஐ நிர்வாகம் அப்படி பண்ணிட்டாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க அம்பானியோட குணம். அதோட இவர் cricket கெரியர் க்ளோஸு அண்டு இந்திய டீம்லையும் விளாண்டாரு. ஓகேவா? இந்திய டீம்ல இருந்தும் அவரை தூக்கி வீசப்பட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, மத அடிட்டு அண்ட் சேம் டைம் வேறு வேறு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாருங்க cricket டை விட்டு. ஏன்னா IPL ல இவரோட நேம் பதிவு பண்ண முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் யூஏ போய் செட் பண்ணி யூஏ அணிக்கு விளையாண்டுக்கிட்டு இருந்தார். சேம் டைம் சைடு கேப்பில் டிரைவராகவும் இருந்தார். ஓகேவா? டாக்ஸி டிரைவர், அந்த பெரிய பஸ் டிரைவராக இருந்தார்.
பட் இந்த சூழலில் யூஏ டீமும் இவரை அடித்து அனுப்பி விட்டாங்க. அங்கே வந்துட்டு மிகப்பெரிய அவுட் ஆஃப் ஃபார்மு, இப்போ கம்ப்ளீட்டாக டிரைவர் தான் இந்த சோகத்தில். ஏன்னா இவர் நேசிக்கிறது வந்துட்டு cricket தான், ஓகேவா? அதை தான் உயிராக நேசிக்கிறாரு. இப்படி சூழல்கள் அமைஞ்சோன்னே பின்னாடி இருந்து இவரை வீழ்த்தப்பட்டுட்டாங்கன்னு வைங்களேன். அதாவது அம்பானி இவர் கதையை முடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் அதாவது இப்போ சமீபத்தில் தான் யூஏ டீம்லேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. மது அடிட்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா டிரைவர் பணி பண்ணிக்கிட்டு இருக்கார் இல்லையா, டிரைவ் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய விபத்து வெளிநாட்டில் ஏற்பட்டிருக்கு. பட் அதில் இவருக்கு மிகப்பெரிய பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு என்றும் ஹோமா நிலைக்கு போய்விட்டார் என்றும் ஐசியூஆரில் இருக்கார் என்றும் ஒரு சோகமான செய்தி வந்திருக்குங்க. இந்த செய்தி அறிந்து ஒட்டுமொத்த cricket உலகமே கண்ணீரில் மூழ்கியிருக்காங்க. பட் நம்ம நினைக்கிறோம் rohit sharma அண்ட் சீனியர் பிளேயர்கள் virat kohli இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது, கொஞ்சம் சுயநலமாக இருந்துட்டாங்க. இவரை தட்டி கொடுத்து வேலை வாங்கியிருந்தாங்கன்னு வைங்களேன், ஏதாவது ஒரு சீனியர் இந்தியன் பிளேயர் இவருக்கு தட்டி கொடுத்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா திறமையான பிளேயருங்க, அதிக திறன் உள்ளவர். பட் அம்பானிக்கு கூடு கும்பிடு போட்டு இவரை குப்புற தள்ளி விட்டாங்கன்னு வைங்களேன். பட் அது எங்கே வந்து நிற்கிதுன்னு பாருங்கள். அவரோட cricket கெரியரும் முடிஞ்சிருச்சு, அவர் வாழ்க்கையும் முடிவுக்கு வந்து விட்டது. பாருங்கள், ஒரு டிரைவர் வேலைக்கு போயிருக்காருங்க ஒரு இந்தியன் பிளேயர். அந்த சூழலுக்கு வந்துட்டு அம்பானியை பகச்சா நடக்கும். சேம் டைம் இப்போ உயிருக்கு உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது என்றும் முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி அறிந்து ஓவரால் ஒட்டுமொத்த cricket உலகமே கண்ணீரில் மூழ்கியிருக்காங்க என்றும் ஹிந்தி ஊடகங்களில் சில செய்திகள் வந்துகிட்டு இருக்குங்க.